அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பாடம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த பாடம் தான் நம்ம வந்து பேசிக்லேருந்து படிக்க வேண்டியதாக வரும். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கீ பாயிண்ட்ஸ் மாதிரி பார்த்தோம். இந்த பாடத்துலேருந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளே நம்ம போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1950 ஜனவரி 26, ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைக்கு வந்துச்சு. 1950 ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைக்கு வந்துச்சு. ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு போயிடலாம். ஓகேவா? ஓகே, 1929ஆம் ஆண்டு லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் சுயராஜ்யம் அடைவது தான் நமது, அதாவது சுயராஜ்யம் அடைவது அப்படின்ற முழக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது வந்து எங்கன்னா 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. என்னது? லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுயராஜ்யம் அப்படின்ற முழக்கம் வந்து எங்கே வந்து சொன்னாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. பூர்ண சுயராஜ், பூர்ண சுயராஜ் அப்படின்ற முழக்கம் வந்து ஃபஸ்ட்டு 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சொன்னாங்க. ஆனால் அதனை தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா 1930 ஜனவரி 26 அன்று முழு சுதந்திர நாளாக, அதாவது பூர்ண சுயராஜ் நாளாக கொண்டாடுறாங்க. அதாவது 1930இல் வந்து பார்த்திங்கன்னா நேரு அந்த தேசிய கொடியை ஏற்றி, நேரு வந்து தேசிய கொடியை ஏற்றி என்ன பண்ணுவார்னா பூர்ண சுயராஜ் நாள் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுவாங்க. 1930 பூர்ண சுயராஜ் அப்படின்ற முழக்கம் வந்து பார்த்திங்கன்னா பூர்ண சுயராஜ் அப்படின்ற முழக்கம் வந்து ஏற்பட்டது 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. 1930 ஜனவரி 26, ஜனவரி 26 முழு சுதந்திர நாளாக நம்ம கொண்டாடுறோம். ஓகேவா? இதுதான் பின்னால் குடியரசு தினமாக வந்து நம்ம அறிவித்தோம். சரிங்களா? அந்த தினத்தை வந்து அனுசரிக்கிற விதமாக தான் இந்த ஜனவரி 26 டேட் இருக்குல்ல, அதுதான் குடியரசு தினமாக நம்ம கொண்டாடுறோம். இப்போ அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறாங்கல்ல, உருவாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன கான்செப்ட் இருக்குது. அதை வந்து பார்த்துட்டு ஒரு கீ பாயிண்ட்ஸ் மாதிரி பார்த்துட்டு போகலாம். அப்போ அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு மொத்தம் எத்தனை பிரதிநிதிகள், அதாவது அரசியல் நிர்ணய சபை இருக்குல்ல, அரசியல் நிர்ணய சபை, அரசியல் நிர்ணய சபைக்கு மொத்தம் 389 பேர் தேர்ந்தெடுப்பாங்க உறுப்பினர்கள். சரிங்களா? இந்தியாவில் பல்வேறு பகுதிகளை சார்ந்தவங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியா, பாகிஸ்தானு எல்லாருமே ஒன்றா இருந்தாங்க. எல்லாத்தையும் சேர்த்து மொத்தம் எத்தனை பேர்? 389 பேர் இருந்தாங்க. அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா வந்து 10 லட்சம் பேர், 10 லட்சம் பேருக்கு ஒரு நபர் அப்படின்ற வீதம் மொத்தம் 389 பேர் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஓகேவா?
இப்போ இந்த இதில் முக்கியமான கொஸ்டின் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த அரசியல் நிர்ணய சபைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படாத நபர்கள் யார் யாருன்னா, நம்ம காந்தி இருக்கார்ல, காந்தியும் முகமது அலி ஜின்னாவும், முகமது அலி ஜின்னா, சரியா? முஸ்லீம் லீக் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி, முஸ்லீம்கள் சார்பாக வந்து முகமது அலி ஜின்னா, அவங்க ரெண்டு பேருமே இந்த இதில் வந்து இடம்பெற மாட்டாங்க. அந்த 389 பேர்த்தில் வந்து இடம்பெற மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? இந்த 389 பேர் இருக்காங்கல்ல, இதுவங்களை பூரா மறைமுக வாக்கு மூலமாக தான் தேர்ந்தெடுப்பாங்க. இதில் நம்ம சொல்லணும் அப்படின்னா வந்து 292 பேர் மாகாண பிரதிநிதிகள், மறைமுக வாக்கு மூலியமாக மாகாண பிரதிநிதிகளை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த 93 பேர் வந்து பார்த்திங்கன்னா அரசர்கள்னு சொல்லுவாங்க, அதாவது சுதேச உறுப்பினர்கள். யார்? சுதேச உறுப்பினர்கள். 3 + 1 அப்படின்னு சொல்லுவாங்க. 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா யார்? மாகாண ஆணையர்கள், ஒரு ஆள் வந்து பலுசிஸ்தான்லேருந்து. அந்த மொத்தம் 389 பேர்த்த தான் இப்படி பிரிச்சிருப்பாங்க. 292 பேர் வந்து மாகாண பிரதிநிதிகள், 93 பேர் வந்து சுதேச உறுப்பினர்கள், அரசர்கள். அந்த அரசர்கள் வந்து சிற்றரசர்கள்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா மாகாண ஆணையர்கள், ஒரு ஆள் வந்து பலுசிஸ்தான்லேருந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இந்த மொத்தம் 389 பேரில், சரிங்களா? இந்த 389 பேரில் நம்ம புக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 15 பேர் பெண்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, 15 பேர் பெண்கள் இடம்பெற்றிருந்தாங்க. சரிங்களா? எதில்? அரசியல் நிர்ணய சபைக்கு மொத்தம் 389 பேர். 389 பேர்த்த நம்ம வந்து சரியாக பிரித்து சொல்லியிருக்கோம். 15 பேர் பெண்கள் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 7 பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மொத்தம் ஒவ்வொருத்தங்களா குழு குழு குழுவாக நிறையா குழுக்களை வந்து பிரித்து விடுவாங்க. அதில் ஒரு குழு தான் வந்து 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்டக்குழு. சரிங்களா? அரசியலமைப்பு சட்டக்குழு. அது அரசியலமைப்பு நிர்ணய சபைக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு எழுதணும் அப்படின்றதுக்காக நிறையா குழுக்கள் பிரிச்சிருப்பாங்க. அதில் வந்து ஒரு குழு 7 பேர் சொன்ன அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு. இந்த சட்ட வரைவு குழுக்கு தலைவர் யார்? BR Ambedkar. மொத்தம் 7 பேர். அந்த 7 பேர்த்துக்கு தலைவர் யார் அப்படின்னா வந்து டாக்டர் BR Ambedkar அப்படிங்கிறவர் தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இதோட சட்ட ஆலோசகர் யாருன்னா BN Rao. நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்போம். BN Rao இங்கே இருக்கும் பாருங்கள். BN Rao நியமிக்கப்பட்டார். முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9ஆம் தேதி ஃபஸ்ட்டு கூட்டம் நடந்திருக்கு. எதுக்கு? இந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதுறதுக்கு அரசியல் நிர்ணய சபைக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் கூட்டம் வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1946 டிசம்பர் 9. இந்த முதல் கூட்டத்தில் இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸு இதனால் தெரிஞ்சுங்க, 211 பேர் கலந்துருப்பாங்க. சரியா? 211 பேர் கலந்துருப்பாங்க. இந்த முதல் கூட்டத்தில் நம்ம சச்சிதானந்த சின்ஹா இருக்கார்ல, சச்சிதானந்த சின்ஹாவை வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. சச்சிதானந்த சின்ஹா அப்படிங்கிறவர் வந்து தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இந்த கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கூட்டம் எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸு. 46 டிசம்பர் 9. அதுக்கடுத்து ரெண்டாவது கூட்டம் எப்போ நடந்துச்சுன்னா அதே 1946 டிசம்பர் 11, டிசம்பர் 11. ஓகேவா? இந்த கூட்டத்தில் வந்து நிரந்தர தலைவரை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. நம்ம ராஜேந்திர பிரசாத் இருக்கார்ல, அவரை வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. 2 பேர் துணைத் தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. ராஜேந்திர பிரசாத் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா யார்? நிரந்தர தலைவர். 1946 ஃபஸ்ட்டு கூட்டம் டிசம்பர் 9. ஃபஸ்ட்டு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ? டிசம்பர் 9. அதுக்கடுத்து டிசம்பர் 11. அதுக்கடுத்து மூணாவது கூட்டம் டிசம்பர் 13. 2 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி கூட்டம் நடந்திருக்கு. டிசம்பர் 13 தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரு இருக்கார்ல, அதாவது அமெரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்ட முகவுரை இருக்குதுல்ல, முகவுரை, அதாவது அதில் வந்து 11 குறிக்கோள் தீர்மானத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேரு பரிந்துரைத்திருப்பார். இல்லையா வச்சுங்க. ஃபஸ்ட்டு கூட்டத்தில் வந்து சச்சிதானந்த சின்ஹா, ரெண்டாவது கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. மூன்றாவது கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முகவுரைக்கான குறிக்கோள் தீர்மானத்தை வந்து பரிந்துரைத்திருப்பாங்க. முகவுரைக்கான குறிக்கோள் தீர்மானத்தை வந்து பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. ஓகே, அதுக்கடுத்து இதில் வந்து ரொம்ப பேசிக்கான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தாச்சு. ஓகே, இப்போ இந்த மொத்தம் 7 அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்கு மொத்தம் 7 பேர் இருந்திருப்பாங்கல்ல, அந்த 7 பேர்த்த பார்த்துட்டு மொத்தம் எவ்வளோ நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். மொத்தம் 7 பேர் அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவுக்கு ஒவ்வொருதுக்கும் தலைவர் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. வரைவு குழுவின் டாக்டர் BR Ambedkar ஒரு ஆள், சரிங்களா? அதுக்கு அடுத்து Gopalaswami Ayyangar, KM Munshi, Syed Muhammad Saadulla, N Madhavarao, DT Krishnamachari, Alladi Krishnasamy. இந்த 7 பேர் தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இந்த 7 பேரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஓகே, இந்த 7 பேரை சும்மா ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. பொருந்தாதது யார் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஓகே, இப்போ இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா எழுதிட்டாங்க. 1946 டிசம்பர் 11 ஃபஸ்ட்டு கூட்டம், டிசம்பர் 9 211 பேர் கலந்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு கூட்டம், ரெண்டாவது கூட்டம், மூணாவது கூட்டம் வந்து தெரிஞ்சுக்கிச்சாச்சு. மொத்தம் எழுதுறதுக்கு 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். ஆப்ஷனில் தோராயமாக அப்படின்னு சொல்லிட்டு 3 ஆண்டுகள் கொடுத்தாங்கன்னா 3 ஆண்டு தான் வரும். எக்ஸாக்டாக கொடுத்தா இந்த இதை போட்டுக்கோங்க. 2 ஆண்டு 11 மாதம் 18 நாட்கள். எப்போ வந்து சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 1949 நவம்பர் 26. இந்த நவம்பர் 26ங்கிறது ரொம்ப முக்கியமான தினம். சரியா? நவம்பர் 26 இதைத்தான் நம்ம சட்ட தினமாக கொண்டாடுறோம். ஏன்னா இப்போ தானே நம்ம சப்மிட் பண்ணாங்க, அதனால் இதை சட்ட தினம் அப்படின்னு வந்து கொண்டாடுறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நவம்பர் 26 சட்ட தினமாக கொண்டாடுறோம். 1900, ஏன்னா இந்த அரசியலமைப்பு எழுதி முடித்த நாள், முழுமையாக அரசியலமைப்பு தயாரான நாள் நவம்பர் 26 சட்ட தினமாக கொண்டாடுகிறோம். மொத்தம் 60 நாடுகள்லேருந்து எடுத்திருப்பாங்க. 64 லட்சம் செலவு பண்ணியிருப்பாங்க. எழுதி முடிக்க 64 லட்சம் செலவு. மொத்தம் எத்தனை நாட்டை பார்த்து எழுதுனாங்க? 60 நாடுகள். 60 நாடுகளை பார்த்து எழுதி 64 லட்சம் செலவு பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் இந்த டேஸ் சொன்னேன்னா 1949 நவம்பர் 26. அதுக்கு அடுத்து தான் இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் கீ பாயிண்ட்ஸ்க்கு வரணும். அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது 1950 ஜனவரி 26. நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம்ல, அப்போ நடைமுறைக்கு வந்துச்சு. ஓகேவா? இப்போ இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் நோக்கில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆளை வந்து முக்கியமான ஆளை தேர்ந்தெடுத்திருப்பாங்கல்ல, அதில் ரொம்ப முக்கியமான ஆளுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்ற தலைவர் என்று, இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்ற தலைவர் யாராக தேர்ந்து 1946ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டு அதுக்கு தலைவராக வந்து ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. நிர்ணய மன்ற தலைவர் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், அதை நல்லா பார்த்துக்குங்க. நிர்ணய மன்ற தலைவர் ஒவ்வொரு தலைவரையும் ஒவ்வொரு குழுக்காக தேர்ந்தெடுப்பாங்க. நிர்ணய மன்ற தலைவர் ராஜேந்திர பிரசாத். இப்போ இந்த இதை உருவாக்குறதுக்கு மொத்தம் 350, அதில் முக்கியமான ஆளுக யார் யார் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இருப்பாங்க, அதில் ஜென்ரலாக யார் அப்படிங்கிறத மட்டும் ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா அபுல் கலாம் ஆசாத்து, ராதாகிருஷ்ணன், பெண்களில் விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு. மொத்தம் 15 பேர் இருக்காங்க. அதில் முக்கியமான ஆளை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு ஆப்ஷனில் இவங்க வந்து பொருந்தாதவங்க யார் அப்படின்னு கேட்கலாம். அதனால் வந்து ஒரு முக்கியமான நபர்கள் மட்டும் கொஞ்சம் பேர் வந்து கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்குங்க. சரி, ஓகே. இப்போ இந்திய அரசியலமைப்பு தயாராகிடுச்சு நமக்கு. இந்திய அரசியலமைப்பு தயாரானதுக்கப்புறம் வந்து முகப்புரை.
இங்கே சொல்கிறாங்க பாருங்க, முகப்புரை. அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவை இறையாண்மை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வார்த்தையை முக்கியம். இந்தியாவை வந்து பார்த்திங்கன்னா இறையாண்மை, சமத்துவம், மதசார்பற்ற, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு அப்படின்னு வரையறை செய்கிறது. முகப்புரை வந்து பார்த்திங்கன்னா எப்படி? இறையாண்மை, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு, கடைசியில் குடியரசு. இந்த வார்த்தைகள் ஆர்டர் படுத்தணும். இந்த வார்த்தை தான் ஃபஸ்ட்டு வரும், செகண்ட் வரும், தேர்டு வரும் அப்படிங்கிறத நல்லா மைண்டில் வச்சுக்கணும். இறையாண்மை, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு அப்படின்னு சொல்லி மைண்டில் அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இதை. இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட உண்மை பிரதிநிதிகள் எழுதியிருப்பாங்கல்ல, அந்த உண்மை பிரதி இந்தி மற்றும் ஆங்கிலம் ரெண்டு லாங்குவேஜில் இருக்குது. இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றத்தில் நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இப்போ எங்கே இருக்குது? நாடாளுமன்ற நூலகத்தில் என்ன வாயு? ஹீலியம் வாயு நிரப்பப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. எந்த உண்மை பிரதிநிதிகள் எந்தெந்த லாங்குவேஜில் மட்டும் இருக்குது? ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் அப்படின்ற ரெண்டு லாங்குவேஜில் இருக்குது. அதை நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிச்சிட்டாங்க. இந்திய அரசியலமைப்பு எழுதினப்ப எத்தனை உறுப்புகள் இருந்துச்சு? 395 உறுப்புகள், அதாவது ஆர்டிகல்ஸு, 22 பகுதி, 8 அட்டவணை, 8 அட்டவணை, 22 பகுதி, 395 ஆர்டிகல், 22 பகுதி, 8 அட்டவணை இருந்துச்சு. ஆனால் இப்போ எவ்வளோ இருக்குது? 360க்கு மேலே இருக்குது. 360க்கு மேலே. பகுதி வந்து பார்த்திங்கன்னா எத்தனைன்னா 25 பகுதி இருக்குது. அட்டவணை வந்து பார்த்திங்கன்னா 12 அட்டவணை இருக்குது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னாடி எழுதி முடித்தப்பையும் இப்பையும் என்ன வித்தியாசம்னு. இப்போ 395 ஆர்டிக்கல், இப்போ சாரி 460, இது 460க்கு மேலே இருக்குது. 360 இல்லை, சாரி 460. அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ 460னா மொத்த ஆர்டிக்கல் மொத்தமாக நமக்கு 395 தான். 460 இருக்குன்னா 396, 397 அப்படிலாம் போகாது. சப்டிவிஷனாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ 9, 9A, 9B, 14, 14A இந்த மாதிரி வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. அதில் தான் வந்து மொத்தம் 460க்கு மேலே. இந்த புக்கில் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா 448, 25, 12 அட்டவணை இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது பழைய நியூஸு. இப்போ 460க்கு மேலே போயிடுச்சு. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதே மாதிரி வந்து 106 முறை திருத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி 105 முறை திருத்தப்பட்டிருக்குன்னு இருக்கா. இந்த டேட்டு வரைக்கும் 105 முறை திருத்திருக்காங்க. இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 106 முறை திருத்தியிருப்பாங்க. சரிங்களா? 106 முறை வந்து இந்திய அரசியலமைப்பை திருத்தி முடிச்சிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டம். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்னால் எது அப்படின்னா பூர்ண சுயராஜ் 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுயராஜ்ன்ற முழக்கம் வந்து எந்த மாநாட்டில் வந்து இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சுயராஜ் அப்படின்ற முழக்கம் லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில். ஆனால் பூர்ண சுயராஜ் நாளாக கொண்டாடினது எப்போ? நாளாக கொண்டாடினது எப்போனா 1930 ஜனவரி 26. அப்போ தான் வந்து தேசிய கொடியை ஏற்றி பூர்ண சுயராஜ் அப்படின்றத கொண்டாடுவாங்க. இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறதுக்கு பல்வேறு கோரிக்கைகள் பல்வேறு பகுதிகளிலேருந்து நிறையா பேர்த்த கொண்டு வந்திருப்பாங்க. அதில் வந்து மொத்தம் 389 பேர். எத்தனை பேர்த்துக்கு? 10 லட்சம் பேர்த்துக்கு ஒரு நபர் அப்படின்ற விதம் 389 பேர்த்த தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அதில் என்னென்ன சப்டிவிஷன் சொல்லிட்டேன் நான். முதல் கூட்டம் 46 டிசம்பர் 9. எப்போ? டிசம்பர் 9, December 11, December 13. Sachchidananda Sinha, Rajendra Prasad. இதை வந்து முகவுரை நேரு வந்து பார்த்தீங்கன்னா முகவுரையை வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பார். இந்த மூணையுமே ஞாபகம் வச்சுங்க. டேட்டை எப்போ? 1946 தான். மூணுமே 1946 தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வந்து பிரிஞ்சிரும். அந்த நம்ம பாகிஸ்தான் வந்து ஆகஸ்ட்டு 14 சுதந்திரமாக, நம்ம ஆகஸ்ட் 15 சுதந்திரம் வாங்க. ஆகஸ்ட் 15 சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 389 பேர்த்தில் மொத்தம் 299 பேர் மட்டும்தான் மீதம் இருப்பாங்க. ஏன்னா மீத பேர் பாகிஸ்தான் பக்கம் வந்து பிரிஞ்சதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு போயிடுவாங்க. 299 பேர் இருப்பாங்க. இதெல்லாம் சும்மா கீ பாயிண்ட்ஸு, சும்மா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ 90 பேர் பாகிஸ்தான் பக்கம் போயிடுவாங்க. ஓகே, நம்ம இதில் வரைவு குழுவில் வந்து 7 பேர் இருப்பாங்க. அந்த 7 பேர்த்த வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். அதில் வந்து ஒரு கீ பாயிண்ட்ஸ் இருக்குது. அதாவது மாதவராவ் இருக்கார்ல, மாதவராவ் மிட்டல் அப்படின்றவருக்கு பதிலாக மாதவராவ். ஏன்னா உடல்நிலை சரியில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவார் மிட்டல் அப்படிங்கிறவர். அவருக்கு பதிலாக வந்தவர் தான் மாதவராவ். அதுவும் கீ பாயிண்ட்ஸு. அதே மாதிரி கிருஷ்ணமாச்சாரி இருக்கார்ல, கிருஷ்ணமாச்சாரி அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா கைத்தான் அப்படிங்கிறவர் இருந்திருப்பார். கைத்தான் அப்படிங்கிறவர் இருந்திருப்பார். அவருக்கு பதிலாக கிருஷ்ணமாச்சாரி வந்திருப்பார். ஏன்னா கைத்தான் வந்து இறந்துருப்பார். அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணமாச்சாரி வந்திருப்பார். இந்த 7 பேர்த்தில் இவங்க 2 பேர்த்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மிட்டல் வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிடும், அவருக்கு பதிலாக மாதவராவ். மா மா வரிசையிலே வந்துடும். இங்கே கைத்தான் கி கா வரிசையில் வந்துடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. கைத்தான் வந்து இறந்துருவார். கயிற்றுல தூக்கு போட்டு இறந்துட்டாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா சொல்கிறேன், நீங்கள் தூக்கு போட்டு இறந்தாருன்னு சொல்லிடாதீங்க. இறந்துருவார், அதை கயிறு வருதா, அதனால் கைத்தான் கிருஷ்ணமாச்சாரி அப்படின்னு சொல்கிறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த இதில் பார்க்கலாம்.